வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்கால் கிளை சிறையில் கைதி தூக்கு போட்டு தற்கொலை. காரைக்காலில் பரபரப்பு. கணவன் மனைவி சண்டையை விலக்கி விட்டவர் கொலை, இரண்டு பேர் கைது. ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தல், பிரெஞ்சு குடியுரிமை பெற்றோர் வாக்களிப்பு. புதுவை அரசு இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகளை வாங்க உள்ளதா? விரைவில் ஒப்பந்தம். இனி விரிவான செய்திகள். காரைக்கால் கிளை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த தண்டனை கைதி தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மதகடி பகுதியில் கிளை சிறைச்சாலை உள்ளது. இங்கு தண்டனை கைதிகள், விசாரணை கைதிகள் என ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உள்ளனர். இங்கு புதுவை பொறையூரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காதலியை எரித்து கொன்ற வழக்கில் தண்டனை பெற்ற பிரதீஷ் இருந்தார். இவர் புதுவை மத்திய சிறையில் பிரச்சனை ஏற்பட்டது போது காரைக்கால் சிறைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருந்தார். இவருக்கும் அதே சிறையில் இருந்த காரைக்கால் நிரவி பகுதியைச் சேர்ந்த போக்சோ வழக்கில் தண்டனை பெற்ற ஆறுமுகத்திற்கும் இடையில் கடந்த வாரம் மோதல் ஏற்பட்டது. மோதலில் சமையல் அறையில் இருந்த காய்கறி வெட்டும் கத்தியை வைத்து பிரதீஷ் ஆறுமுகத்தை வெட்டினார். இதில் ஆறுமுகம் தலை, கைகள் மற்றும் கால்களில் பலத்த காயமடைந்து இரத்த காயங்களுடன் சிறை வளாகத்திலேயே மயங்கி விழுந்தார். உடனடியாக பணியில் இருந்த வார்டர்கள் காயமடைந்த ஆறுமுகத்தை மீட்டு காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தாக்குதல் நடத்திய புதுச்சேரியை சேர்ந்த பிரதீஷ் மீது காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனையடுத்து பிரதீஷ் தனி அறையில் அடைக்கப்பட்டிருந்தார். நேற்றிரவு பிரதீஷ் தனி அறையில் தனது கையிலியால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனையடுத்து காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் பிரதீஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோரிமேட்டில் கணவன் மனைவி பிரச்சனையை விலக்கிவிடச் சென்ற பாண்லே முன்னாள் ஊழியர் அடித்து கொலை செய்யப்பட்டார். புதுவை திலாசுப்பேட்டை ஐயனார் கோவில் வீதியை சேர்ந்தவர் ரவி. ஐம்பத்தி ஆறு வயதான இவர் முன்னாள் பாப்ஸ்கோ ஊழியர். மனைவி இறந்த நிலையில் குழந்தைகள் இல்லாததால் தனியாக வசித்து வந்தார். அதே பகுதியில் மதுரையை சேர்ந்த தினேஷ்குமார் தனது மனைவியுடன் வசித்து வருகிறார். இவரது நண்பர் முகமது ஃபயஸ் தினேஷ்குமாரின் வீட்டு மாடியில் குடியிருந்து வருகிறார். இந்நிலையில் தினேஷ்குமார் தினமும் குடித்துவிட்டு மனைவியிடம் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். நேற்றிரவு தினேஷ்குமார் ஹோட்டல் வேலை முடிந்து வந்து வீட்டிற்கு வந்துள்ளார். வீட்டில் அவருக்கும் அவரது மனைவிக்கும் இடையில் குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளதா. இதில் தினேஷ்குமார் தனது மனைவியை அடித்துள்ளார். அப்போது தினேஷ்குமாரிடம் மனைவியை இப்படி அடிக்கிறாயே என்று ரவி திட்டியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து தினேஷ்குமார் ரவியிடம் தகராறு செய்துள்ளார். இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் தினேஷ்குமாருக்கு ஆதரவாக அவரது நண்பர் முகமது ஃபயஸ் வந்துள்ளார். இருவரும் கட்டையை எடுத்து ரவியை சரமாரியாக தாக்கியுள்ளனர். வலி தாங்க முடியாமல் ரவி அலறியுள்ளார். சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டை சேர்ந்த ராமதீர்த்தம் என்பவர் ரவியை அவர்களிடமிருந்து காப்பாற்ற முயன்றுள்ளார். அவரையும் தினேஷ்குமாரும் முகமது ஃபயஸும் தாக்கியுள்ளனர்.
இதில் சம்பவ இடத்திலேயே ரவி மயங்கி விழுந்து உயிரிழந்தார். சந்தேகத்தில் அக்கம் பக்கத்தினர் ரவியையும் ராமதீர்த்தத்தையும் மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். அங்கு ரவியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். ராமதீர்த்தம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து கோரிமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து தினேஷ்குமார் மற்றும் முகமது ஃபயஸ் ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தலுக்காக பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் புதுச்சேரி பிரெஞ்சு தூதரகத்தில் இன்று வாக்களித்தனர். ஐரோப்பிய நாடுகளில் வசிக்கும் குடிமக்கள் தங்களது பிரதிநிதிகளை ஐரோப்பிய பாராளுமன்றத்திற்கு நேரடியாக தேர்ந்தெடுப்பர். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த தேர்தல் உலகளாவிய முறையில் நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்காக ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் மொத்தமுள்ள எழுநூற்று இருபது இடங்களில் பிரான்சுக்கு எண்பத்தி ஓரு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பிரெஞ்சு எம்பிக்கள் உலகம் முழுவதும் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஐரோப்பிய தேர்தல்கள் ஜூன் ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் நடைபெறுகிறது. ஆசியாவில் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்த பிரெஞ்சு குடிமக்களுக்கு இன்று தேர்தல் நடைபெற்றது. வெளிநாட்டில் உள்ள குடிமக்களுக்கு அவர்கள் வசிக்கும் நாட்டில் இருந்தே வாக்களிக்கும் உரிமையை பிரான்ஸ் அரசு வழங்குகிறது. அதன்படி கேரளா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள நான்காயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு பிரெஞ்சு குடிமக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றார்கள். அவர்கள் வாக்களிக்க வசதியாக புதுச்சேரியில் இரண்டு, சென்னை மற்றும் காரைக்காலில் தலா ஒன்று என்று நான்கு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த ஆண்டு முப்பத்தி எட்டு பல்வேறு அரசியல் கட்சியின் வேட்பாளர்கள் ஐரோப்பிய தேர்தல்களில் பங்கேற்கின்றனர். புதுச்சேரி பிரெஞ்சு தூதரகத்தில் வாக்குச்சாவடியில் இன்று காலை எட்டு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. இதில் ஏராளமானோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு வாக்களித்தனர். புதுச்சேரி அரசு இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகளை வாங்க உள்ளது. புதுச்சேரியில் இவி டிரான்ஸ் பிரைவேட் லிமிடெட் மற்றும் ஒலெக்ட்ரா கிரீன் டெக் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களின் மூலம் இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகளை வாங்கி இயக்குவதற்கு அரசு இறுதி முடிவெடுத்துள்ளது. இவிஇஒய் நிறுவனம் இந்தியாவில் பல்வேறு நகரங்களில் ஏற்கனவே மின்சார பேருந்துகளை இயக்கி வரும் அனுபவம் கொண்ட நிறுவனமாகும். இந்த நிறுவனத்துடன் புதுச்சேரி அரசு விரைவில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளது. அதன்படி மின்சார பேருந்துகள் கொள்முதலுக்கான ஆர்டர் சில நாட்களில் வழங்கப்படும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதற்காக முதற்கட்டமாக ஒரு சில மின்சார பேருந்துகள் ஒரு மாதத்தில் வழங்கப்படும். மாநில போக்குவரத்து துறையானது அனைத்து தேவைகள் மற்றும் தொழில்நுட்ப விவரக்குறிப்புகளை பூர்த்தி செய்கிறதா என்பதை சரிபார்த்து பசுமை போக்குவரத்திற்கு அனுமதி தரும்.
இந்த பேருந்துகள் பிரத்யேக வண்ணத்தில் குறிப்பிடப்படும். விரைவில் இயக்கப்படவுள்ள இருபத்தி ஐந்து பேருந்துகள் ஒன்பது மீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கும். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அரசானது தேர்ந்தெடுக்கப்பட்ட தனியார் நிறுவனத்திடம் இருந்து மின்சார பேருந்துகளின் மாதிரியை சோதித்தது. பேருந்துகளுக்குள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிலோ எடை போடப்பட்டு வாகனங்கள் எடை தாங்கும் திறன் சோதனை செய்து பார்க்கப்பட்டது. பேருந்தின் தரம், திறன் ஆகியவை குறித்து ஆய்வுக்குழு அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இதனை பின்பற்றி பேருந்துகளை கொள்முதல் செய்வதற்கான கடிதம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பிரதமராக பதவியேற்க உள்ள நரேந்திர மோடி மற்றும் ஆந்திர மாநில முதலமைச்சராக பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடு ஆகியோருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து செய்தி அனுப்பியுள்ளார். அதில் அவர் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளதாகவும், பிரதமர் நரேந்திர மோடியின் வழிகாட்டுதலும் இடைவிடாத சேவையும் மாபெரும் வெற்றிக்கு வழிவகுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி தேசிய ஜனநாயக கூட்டணியை தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்துள்ளதாகவும், தேசிய ஜனநாயக கூட்டணி மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை இது காட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த வெற்றி பிரதமரின் வெற்றி மகுடத்தில் மேலும் ஒரு வைரக்கல்லை பதித்துள்ளதாகவும், பிரதமரின் அசாத்திய வெற்றிக்கு தனது நல்வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இதேபோல நடந்து முடிந்த ஆந்திர பிரதேச சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வராக பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடுவுக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தனது வாழ்த்து செய்தியை அனுப்பியுள்ளார். புதுச்சேரி மாநில சட்டப்பணிகள் ஆணையம் சார்பில் புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் ஒன்பது அமர்வுகள், சட்டப்பணிகள் ஆணைய வளாகத்தில் ஒரு அமர்வு, காரைக்கால் மாவட்ட நீதிமன்றத்தில் நான்கு அமர்வுகள், மாஹே மற்றும் ஏனாம் நீதிமன்ற வளாகத்தில் தலா ஒரு அமர்வு என மொத்தம் பதினைந்து அமர்வுகளாக தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. இதில் சமாதானமாகக்கூடிய கிரிமினல் வழக்குகள், காசோலை வழக்குகள், வாகன விபத்து நஷ்டஈடு வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சனை என்று பல்வேறு வழக்குகள் மற்றும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள், நேரடி வழக்குகள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதில் ஆயிரத்தி அறுபது வழக்குகள் முடிக்கப்பட்டு ஏழு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்தி அறுநூற்று எட்டு ரூபாய்க்கு தீர்வு காணப்பட்டது. இவற்றில் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வழக்குகள் முடிக்கப்பட்டது. ஆன்லைனில் லேப்டாப் ஆர்டர் செய்ததன் மூலம் ஒரு லட்சம் ரூபாயை இழந்த இளைஞர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளார். புதுச்சேரியை சேர்ந்த நபர் ஒருவர் புதிய லேப்டாப் வாங்க ஆன்லைன் செயலியில் தேடி பார்த்துள்ளார். அப்போது ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் மதிப்பிலான லேப்டாப்பை ஆர்டர் செய்து பணத்தை அனுப்பியுள்ளார். மூன்று நாட்களுக்கு பிறகு அவருக்கு கொரியர் மூலம் லேப்டாப் வந்துள்ளது. அதனை பிரித்து பார்த்தபோது அவர் ஆர்டர் செய்த லேப்டாப்பிற்கு பதிலாக விலை குறைவான லேப்டாப் வந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அந்த நபர் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அந்த ஆன்லைன் செயலி கஸ்டமர் கேர் மற்றும் புதுச்சேரி மையத்திற்கு சென்று முறையிட்டுள்ளார். ஆனால் அவர்களிடமிருந்து சரியான பதில் வராததால் இணைய வழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மருந்துகளின் காலாவதி தேதியை சுகாதாரத்துறை சரிபார்த்த பின்னரே விநியோகிப்பதாக விளக்கம் அளித்துள்ளது. ராஜீவ்காந்தி அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் சமீபத்தில் வழங்கப்பட்ட உலர் சிறப்பு காலாவதி தேதி தொடர்பான செய்திக்கு தகுந்த விளக்கத்தினை சுகாதாரத்துறை அளித்துள்ளது. குறிப்பிட்ட நோயாளிக்கு கடந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி அமோக்சிலின் என்கிற உலர் மருந்து ராஜீவ்காந்தி அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் வழங்கப்பட்டதாகவும் அந்த மருந்தின் காலாவதி வரும் ஜூன் முப்பதாம் தேதிக்கு பிறகுதான் உள்ளது. ஆகையால் குறிப்பிட்ட காலாவதி தேதிக்கு முன்னர் மருந்தின் செயல்திறன் மற்றும் நுகர்வுக்கான பாதுகாப்பு முற்றிலும் உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மருந்துகளின் காலாவதி தேதியானது மருந்தின் முழு ஆற்றல் மற்றும் பாதுகாப்பிற்காக உற்பத்தியாளர்களால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட காலக்கெடுவை குறிப்பதாகவும் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று லேபிளிடப்படும் போது மருந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பயனுள்ளதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. நோயாளி பராமரிப்பு மற்றும் மருந்து பாதுகாப்பு ஆகியவற்றில் சுகாதாரத்துறை மிக உயர்ந்த தரத்தை நிலைநிறுத்துகிறது என்பதை நம்பிக்கையுடன் கூறியுள்ள அந்த செய்திக்குறிப்பில், அனைத்து மருந்துகளும் அரசாங்க அங்கீகாரம் பெற்ற ஆய்வகங்கள் மூலம் தரம் மற்றும் ஆற்றலுக்கு சரியான சோதனைக்கு பிறகுதான் சுகாதாரத்துறையில் வாங்கப்படுவதாகவும் அனைத்து மருந்து கையிருப்புகளும் காலாவதி தேதிகளுக்கு தகுந்த நேரத்தில் சரிபார்க்கப்படுவதையும் எதிர்கால மருந்தின் தேவைகளுக்கு தெளிவான அறிவுறுத்தல் வழங்கப்படுவதையும் உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை சுகாதாரத்துறை தொடர்ந்து எடுத்து வருவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு உயர்கல்வி மாணவர்கள் சேர்க்கைக்கு கவர்னர் ஒப்புதலோடு சென்டாக் கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு உயர்கல்வி மாணவர்கள் சேர்க்கைக்கு கவர்னர் ஒப்புதலோடு சென்டாக் கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கமிட்டிக்கு கல்வித்துறை செயலர் தலைவராகவும் சுகாதாரத்துறை செயலர் துணைத் தலைவராகவும் சுகாதாரத்துறை இயக்குனர், உயர்கல்வித்துறை இயக்குனர், பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர், சுகாதாரத்துறை இணை துணை சார்பு செயலர்கள், உயர்கல்வித்துறை இணை துணை சார்பு செயலர், சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் ஆகியோர் உறுப்பினர்களாகவும் சென்டாக் கன்வீனர் உறுப்பினர் செயலராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சென்டாக் ஒருங்கிணைப்பாளராக உயர்கல்வித்துறை இயக்குனர் அமன் சர்மா தொடர்கிறார். புதிய கன்வீனராக ராஜீவ்காந்தி கலை அறிவியல் கல்லூரி உதவி பேராசிரியர் பாலாஜி என்கிற மதிமாறன் நியமிக்கப்பட்டுள்ளார். கவர்னர் ஒப்புதலோடு இதற்கான ஆணையை உயர்கல்வித்துறை சார்பு செயலர் சௌமியா பிறப்பித்துள்ளார். ஜி ஆர் பெத்தாங் கிளப் சார்பில் மாநில அளவிலான முதலாம் ஆண்டு பெத்தாங் போட்டியின் தொடக்க விழா நடைபெற்றது. புதுச்சேரி உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உழவர்கரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஜி ஆர் பெத்தாங் கிளப் சார்பில் மாநில அளவிலான முதலாம் ஆண்டு பெத்தாங் போட்டியின் தொடக்க விழா நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெறும் மாநில அளவிலான பெத்தாங் போட்டியின் தொடக்க நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு தலைமை தாங்கி போட்டியினை தொடக்கி வைத்தார். இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக ஏழாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக இரண்டு நபர்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக நான்கு பேருக்கு நான்காயிரம் ரூபாயும், நான்காம் பரிசாக எட்டு பேருக்கு தலா இரண்டாயிரம் ரூபாயும் வழங்கப்பட உள்ளது.
புதுவை அரியாங்குப்பத்தில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஆலயத்தில் சுவாமிக்கு பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டு வந்தது. இரவு நேரங்களில் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. நேற்று காலை வேத விநாயகர் ஆலயத்திலிருந்து ஜலம் திரட்டி அபிஷேகம் செய்து கரகம் ஜோடிக்கப்பட்டது. இதனையடுத்து நண்பகலில் படுகளம் அமைத்து தீ மூட்டி அக்னி வளர்த்து தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். சிறப்பு விருந்தினர்களாக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் கொம்யூன் பஞ்சாயத்து சேர்மன் ஆனந்தன், காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்கால் கிளை சிறையில் கைதி தூக்கு போட்டு தற்கொலை. காரைக்காலில் பரபரப்பு. கணவன் மனைவி சண்டையை விலக்கி விட்டவர் கொலை, இரண்டு பேர் கைது. ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தல், பிரெஞ்சு குடியுரிமை பெற்றோர் வாக்களிப்பு. புதுவை அரசு இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகளை வாங்க உள்ளதா? விரைவில் ஒப்பந்தம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.